டிசம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை இன்றைய வானிலை அறிக்கை. இதுவரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய WhatsApp குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறந்துடாம எல்லாருமே அந்த WhatsApp குரூப்ல சேருங்க. காரணம் என்னன்னா, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அந்த குரூப்ல வந்துகிட்டே இருக்கும். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த WhatsApp குரூப்ல சேர்ந்துட்டு இந்த வீடியோவை முழுவதுமா பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு வந்து தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவமழை முடிவடையக்கூடிய சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா நமக்கு அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாசமுமே வடகிழக்கு பருவமழை தான். குறிப்பா இந்த வருஷம் 2025 பெரிய லெவல்ல நமக்கு பெரிய புயல்கள், பெரிய லெவல்ல தீவிரமான மழை வந்து ரெண்டே ரெண்டு வாட்டி தான் கிடைச்சிச்சு. அதுவும் ஒரு வாட்டி சுத்தமாவே கிடைக்கல. இந்த மொந்தா புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்துச்சு. அது வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு வராம ஆந்திராவுக்கு போச்சு. ஆனா இந்த டிட்வா புயல்னால நல்ல மழை வந்து இலங்கையில மிகப்பெரிய ஒரு சேதம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய மழைப்பொழிவே, தீவிரமான மழைப்பொழிவே இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா இப்ப இலங்கைக்கு நெருக்கமா வந்திருக்கக்கூடிய சுழற்சி, ஒரு லேசான சுழற்சி காரணமாக நேற்று முழுவதுமே தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மேகமூட்டம், ஆங்காங்கே தூறல் சாரெல்லாம் காணப்பட்டது. இன்றும் கூட நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து அங்கிட்டு தென் மாவட்டம் வரைக்கும், குறிப்பா அங்க திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட அந்த தென்கடலோர மாவட்டங்கள்ல இன்றும் வந்து பாத்தீங்கன்னா மழை காணப்படுது. குறிப்பா இது அடுத்தடுத்த நாட்கள்ல எப்படி இருக்க போகுது, பெரிய மழையை எதிர்பார்க்கலாமா, புயல் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு பெரிய புயல்கள்லாம் வருவது போல தெரியல. நமக்கு வந்து இனிமே வந்து குளிர்கால மழை தான் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த டிசம்பர் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அதுல வேணா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல இனிமே வந்து குளிர் வந்துரும். குளிர்காலத்துல கூட சில நேரங்கள்ல நமக்கு வந்து புயல்களும் வரலாம். புயல் வரும், அந்த நேரத்துலயும் நமக்கு மழை கிடைக்கலாம். இப்ப வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 41 சென்டிமீட்டர், பெய்திருக்குது 42 சென்டிமீட்டர். இதில் இயல்பை விட 2% கூடுதலா வந்து நமக்கு வடகிழக்கு பருவமழை பெஞ்சிருக்கு. ஆனா பல மாவட்டங்கள்ல பார்க்கையில வேதனையா இருக்கு. என்னன்னா நிறைய மாவட்டங்கள் மைனஸ் மைனஸ் மைனஸ்ன்னு இருக்கு. இப்ப பாருங்களேன், உங்க மாவட்டத்துல மழை வந்து பேஞ்சிருக்கா பெய்யலையான்னு இப்ப நான் சொல்றேன், நல்லா தெளிவா பாருங்க. ஒரு லைக் பண்ணி விட்டு பாருங்க. என்னன்னா அரியலூர் மாவட்டத்துல -13% மழை குறைவா இருக்கு. செங்கல்பட்டு மாவட்டத்துல -33% மழை குறைவா இருக்கு. சென்னை மாவட்டத்துல -6% மழை குறைவா இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல -13% மழை குறைவா இருக்கு. கடலூர் மாவட்டத்துல -1% மழை குறைவு தான். தருமபுரி மாவட்டத்துல -13% மழை குறைவு. திண்டுக்கல் மாவட்டத்துல -21% மழை குறைவு. ஈரோடு மாவட்டத்துல -4% மழை குறைவு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல 1% மழை கூடுதல். காஞ்சிபுரம் மாவட்டத்துல -20% மழை குறைவு. கன்னியாகுமரி மாவட்டத்துல -12% மழை குறைவு. காரைக்கால் பகுதியில 16% மழை கூடுதல். கரூர் மாவட்டத்துல -24% மழை குறைவு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் -24% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. மதுரை மாவட்டத்தில் 1% மழை கூடுதல். மயிலாடுதுறை மாவட்டத்தில் 2% மழை கூடுதல். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் 3% மழை கூடுதல். நாமக்கல் மாவட்டத்தில் -9% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. நீலகிரியில கூட -14% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. நீலகிரியிலையும் மழை பெய்யல. பெரம்பலூர் மாவட்டத்தில் -28% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. புதுச்சேரி மாநிலத்தில் இயல்பான அளவுக்கு மழை பெஞ்சிருச்சு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் 8% மழை கூட பதிவாயிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் 21% மழை கூடுதலாக பதிவாயிருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 27% மழை கூடுதலாக பதிவாயிருக்கு. சேலம் மாவட்டத்தில் -24% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. சிவகங்கை மாவட்டத்தில் 12% மழை கூடுதலாக பதிவாயிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் 45% மழை கூடுதலாக பதிவாயிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்தில் 7% மழை கூடுதல். தேனி மாவட்டத்தில் -7% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. தேனிலலாம் மழையே இல்லை. திருநெல்வேலி மாவட்டத்தில் 107% மழை கூடுதல். திருப்பத்தூர் மாவட்டத்தில் -1% மழை குறைவு. அதே போல திருப்பூர் மாவட்டத்தில் 25%, -25% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தில் 21% மழை கூடுதல். திருவண்ணாமலை மாவட்டத்தில் -12% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. திருவாரூர் மாவட்டத்தில் 25% மழை கூடுதல். தூத்துக்குடி மாவட்டத்தில் 13% மழை கூடுதல். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் -16% மழை குறைவாக தான் பதிவாயிருக்கு. அதே போல வேலூர் மாவட்டத்தில் 18% மழை கூடுதல். விழுப்புரம் மாவட்டத்தில் 2% மழை கூடுதல். விருதுநகர் மாவட்டத்தில் 29% மழை கூடுதல். இப்போ ஒட்டுமொத்தமாக அக்டோபர் 1ஆம் தேதியிலேருந்து நேற்று டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் பெய்ய வேண்டியது 41 சென்டிமீட்டர், பெய்திருக்கிறது 42 சென்டிமீட்டர். இது இயல்பை விட 2% கூட இருந்தாலும் பல மாவட்டங்கள்ல இன்னும் வந்து பெரிய லெவல்ல மழை பெய்யல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பெரிய புயல்கள்லாம் வருமான்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு இந்த மாச இறுதி வரைக்கும் ஒரு பெரிய புயல் வருவது போல தெரியல. ஒருவேளை நமக்கு பொங்கல் கிட்டனசில இப்போ இந்த கிறிஸ்துமஸ் நேரத்தில் வரணும். ஒருவேளை அப்போ எதுவும் வருதா என்னன்னு பார்ப்போம். ஆனால் இப்போ வரைக்கும் வானிலை படங்கள்ல அப்படி காமிக்கல. அது மட்டும் இல்லாமல் அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து ஜனவரி பொங்கல் முடிஞ்சுமே நமக்கு மழை அப்போ கூட ஒரு புயல்கள்லாம் வரலாம். ஜனவரி மாசமும் புயல்கள்லாம் வந்திருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் வந்து பல மாவட்டங்கள்ல மைனஸ்ல தான் இருக்குது. நிறைய மழை வந்து கிடைக்கல. இது வந்து ஒரு மழைக்காலம் மாதிரியே தெரியல. டிசம்பர் மாசம்லாம் நல்ல மழை இருக்கும். ஆனால் டிசம்பர் மாதம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் தான் அடிக்குது. இதை ஏதாவது மாற்றம் வருதான்னு பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம WhatsApp குரூப்ல சேர்ந்துட்டு நம்ம போடக்கூடிய வீடியோக்களை பாருங்க. நன்றி, வணக்கம். நன்றி.